விஸ்கர்ஸ் என்ற ஒரு விளையாட்டு பிடித்த பூனை ஒரு வசதியான வீட்டில் தனது மனித குடும்பத்துடன் வாழ்ந்தது. ஒரு வெயில் நிறைந்த பிற்பகல் தோட்டத்தை ஆராய்ந்து கொண்டிருந்த விஸ்கர்ஸ் வண்ணமயமான பூக்களின் இடையே பறக்கும் ஒரு வண்ணத்துப் பூவை பார்த்தது. அதை பிடிக்க வேண்டும் என்ற தீர்மானத்துடன் தடைகளைத் தாண்டி குழப்பத்தை ஏற்படுத்தியபடி அதை துரத்தியது. வண்ணத்துப் பூவை துரத்திக் கொண்டிருந்த போது விஸ்கர்ஸ் இதுவரை பார்த்திராத ஒரு மறைந்த பாதையை தவிர்க்க முடியாமல் பார்த்தது. ஆர்வம் அதை மேற்கொண்டது, அதை பின்தொடர்ந்தது. அந்தப் பாதை அதை நிறைய பூனை புல், தின்பண்டங்கள் மற்றும் பொம்மைகளுடன் நிரப்பப்பட்ட ஒரு ரகசிய தோட்டத்திற்கு அழைத்துச் சென்றது. விஸ்கர்ஸ் பூனை சொர்க்கத்தில் இருந்தது. அது விளையாடி தின்பண்டங்களை அனுபவித்தது, வண்ணத்துப் பூவை மறந்துவிட்டது. இருப்பினும் சூரியன் மறையத் தொடங்கியபோது விஸ்கர்ஸ் தன்னை தொலைத்துவிட்டதை உணர்ந்தது. யாராவது தன்னை கேட்கும் என்று விரும்பியபடி அது சத்தமாக முணுமுணுத்தது. அப்போதுதான் நட்பு மான் திரும்பு விஸ்கர்ஸை வீட்டுக்கு வழிநடத்த முன்வந்தது. வழியில் அவர்கள் நெருக்கமான நண்பர்களாகி கதைகளையும் சிரிப்பையும் பகிர்ந்து கொண்டனர். விஸ்கர்ஸ் இறுதியாக வீட்டிற்கு திரும்பியபோது அதன் குடும்பம் அதை பாதுகாப்பாகவும் நலமாகவும் பார்த்து நிம்மதி அடைந்தது. அன்று முதல் விஸ்கர்ஸ் மற்றும் நட்மெக் அண்டை வீதிகளை ஆராய்ந்து அனைத்து வகையான குறும்பு வேலைகளிலும் ஈடுபட்டு பல சாகசங்களைச் செய்தனர்.